ஒரு அழகான தோட்டத்தில் இரண்டு முயல் குட்டிகள் வாழ்ந்து வந்தன. அவர்களுக்கு carrot, apple என்றால் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவர்கள் வண்டி நிறைய ஆப்பிள்களை வாங்கி வந்தார்கள். வண்டியை நிறுத்திவிட்டு இரண்டு முயல்களும் கீழே கிடந்த கேரட்டை சாப்பிட ஆரம்பித்தன. கரக் கரக் என்று சந்தோஷமாக கேரட்டை கடித்துக் கொண்டிருந்தன. வண்டியில் இருந்த ஆப்பிள்கள் பளபளப்பாகவும் அழகாகவும் இருந்தன. திடீரென்று வண்டி லேசாக ஆட ஆரம்பித்தது. ஒரு குட்டி முயல் அதை பார்த்து, அதோ பார் வண்டி ஆடுது என்று கத்தியது. உடனே அந்த குட்டி முயல் வண்டியை தடுக்க தன் சிறிய கைகளால் முயற்சி செய்தன. ஆனால் வண்டி கனமாக இருந்ததால் அதை நிறுத்த முடியவில்லை. வண்டி மேலும் நகர நகர ஆப்பிள்கள் தொப் தொப் என்று கீழே விழ ஆரம்பித்தன. முயல் குட்டிகள் அதிர்ச்சி அடைந்தது. கவலையுடன் சிதறிய ஆப்பிள்களை பார்த்தன. அவர்களின் சந்தோஷம் மறைந்தது. முகம் வாடியது. இந்த ஆப்பிளை என்ன செய்யலாம் என்று யோசித்தது. சிறிது நேரம் கழித்து ஒரு குட்டி முயல் தரையில் கிடந்த ஒரு ஆப்பிளை எடுத்தது. அதை துடைத்து வண்டியில் வைத்தது. நாளைக்கும் நமக்கு பழங்கள் தேவைப்படும் என்று அது சொன்னது. மற்றொரு முயல் ஆப்பிள்களை எடுத்து வண்டியில் போட ஆரம்பித்தது. பின்னர் இரு முயல்களும் சேர்ந்து பொறுமையாக எல்லா ஆப்பிள்களையும் வண்டியில் சேகரித்தன. சில ஆப்பிள்கள் நசுங்கி இருந்தாலும் பெரும்பாலானவை நன்றாக இருந்தது. என்று தமக்கு தேவையான ஆப்பிள்களை வந்து சாப்பிட்டுவிட்டு முயல்கள் வந்து நாளைக்கும் தேவை என்று சொல்லி மிகுதி ஆப்பிள்களை வைத்தன. அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை வந்து இந்த செயற்பாடு மூலம் கற்றுக்கொண்டார்கள். என்னென்று சொன்னால், எதிர்காலத்தை பற்றி யோசித்து பொறுமையாக செயற்பட்டால் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கலாம் என்பதை வந்து அவர்கள் புரிந்து கொண்டார்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண. மீண்டும் ஒரு சூப்பரான கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.